நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்துக்கான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எக்கச்சக்கமாக எகிறிட்டே இருக்குது. இந்த படத்துடைய டீசர் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியாகிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிட்டிருக்கு. இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான தகவலும் வெளியாகுது. அதாவது கூலி படத்துடைய ஆந்திரா அண்ட் தெலுங்கானா ரைட்ஸ் வந்து ஒரு பயங்கர டிமாண்டில் போயிட்டுருக்கான். இன்னும் வந்து ப்ரைஸ் கன்ஃபார்ம் பண்ணலை. நாற்பத்தஞ்சு கோடி வரையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இப்போவே கேட்குறாங்களாம். ஏன்னா கூலி படத்துக்கு இருக்கிற ஹைப்புக்கு வந்து ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் நூறு கோடியிலேருந்து நூற்றம்பது கோடி வரையும் வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அங்குள்ள டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால் நாற்பத்தஞ்சு கோடி வரையும் இப்போ கேட்டிருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து இன்னுமே அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயிலர் திரைப்படம் வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ணியிருந்தது. தொண்ணூற்றி நான்கு கோடி அங்கே வந்து வசூல் பண்ணியிருந்தது. கூலி படத்துக்கு வந்து எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஜெயிலர் படத்தை விட அதிகமாக கலெக்ட் பண்ணும் அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகிட்டுருக்கு. அதனால் கூலி படத்தோட ஆந்திரா அண்ட் தெலுங்கானா ரைட்ஸ் வாங்குறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட கடும் போட்டி நிலவுது அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாகுது.